ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் பிரியாத வரம் வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. சார், இந்தாங்க சார் டாக்குமெண்ட் என்று அவள் கூறிக்கொண்டே இருக்கையில் அவன் எதையுமே காதில் வாங்காமல் தியாவையே பார்த்து கொண்டே இருந்தான். பின் சிறிது நேரம் கழித்து சுயநினைவுக்கு வந்த விக்ரம் அவளிடமிருந்து டாக்குமெண்டை பெற்றுக்கொண்டு புரட்டி பார்த்து கொண்டிருந்தான். வெளியில் வந்த தியா மீட்டிங்குக்கு தயாராகி கொண்டிருந்தாள். சுரேஷ் அனைவரையும் மீட்டிங் ஹாலில் சென்று அமர வைத்து மற்றும் தேவையான அனைத்து டாக்குமெண்டையும் டேபிளின் மேல் அரேஞ்ச் பண்ணி கொண்டிருந்தான். சிறிது நேரம் கழித்து ஃபாரின் மெம்பர்ஸும் விக்ரமும் அனைவரும் வந்து அமர்ந்தனர். அப்பொழுது விக்ரமுக்கு நேராகவே தியா உட்கார்ந்திருக்க விக்ரமின் கண்களோ அவளை நோக்கியே இருந்தது. தியாவோ விக் விக்ரம் பார்ப்பதை கவனித்த அவள் தலையை முன்னும் பின்னும் திரும்பி அசைத்து கொண்டே கூச்சத்தில் அமர்ந்திருந்தாள். சிறிது நேரம் கழித்து சுரேஷ் தியாவை அழைத்து ஒரு சின்ன வேலையை வைத்தான். எம்டி கேபினுக்குள் சென்று ஒரு முக்கியமான ஃபைலை எடுத்து வரும்படி அனுப்பி வைத்தான். அங்கே சென்ற தியாவிற்கு அவளின் ஆடை கேபினில் உள்ள ஒரு ஹேங்கரில் மாட்டி அவளின் ஆடையோ பின்பக்கமாக கிழிந்து விட்டது. இதனால் கூனி குறுகி அவள் ஒரு மூலையில் அப்படியே அழுது கொண்டே அமர்ந்து விட்டாள். பின்னர் ரொம்ப நேரமாகியும் தியா வராததை கவனித்த விக்ரமோ தனது கேபினுள் சென்று பார்க்கையில் ஒரு மூலையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்க, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா, உனக்கு என்னதான் பிரச்சனை? அங்கே ஃபைலுக்காக மீட்டிங்கில் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இங்கே என்னடானா நீ உன் சொந்த கதையை நினச்சிட்டு அழுதுட்டு உக்காந்துட்டு இருக்கியா என்று கோபமாக கத்திவிட்டு அவளது கையில் இருந்த ஃபைலை வேகமாக வாங்கி கொண்டு மீட்டிங் நடக்கும் ரூமை நோக்கி நடக்க ஆரம்பித்தான் விக்ரம். தியாவோ என்ன செய்வது என்று தெரியாமல் அழுது கொண்டு தன் முதுகை இழுத்து இழுத்து மறைத்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள் தன்னந்தனியே. யாராவது வரமாட்டாங்களா என்று எண்ணிக்கொண்டே இருந்தாள். அந்நேரம் பார்த்து ரூமிற்குள் கோமதி மேம் வரவும் நடந்தவற்றை அவரிடம் கூறினாள். உடனே அவளுக்கு மாற்று துணி கொடுத்து மாற்ற வைத்தார். மீட்டிங் முடித்துவிட்டு தனது கேபினில் அமர்ந்து கொண்டிருந்த விக்ரமிற்கு தியாவை மாடல் உடையில் பார்த்த ஞாபகம் அவனுக்கு வந்து வந்து சென்றது. தனது வேலையிலையும் ஒழுங்காக கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாமல் தவித்தான். இது என்னது, நமக்கு எப்பவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு எண்ணம் வருகிறது என்று தனக்குள்ளே புலம்பிக் கொண்டிருக்க அந்நேரம் பார்த்து தனது கேபினுக்குள் தியா நுழைய அவன் குரல் நடுக்கத்தில், சொல்லுங்க, என்ன வேணும் சார்?
ஹாஃப் டே லீவ் வேணும், குழந்தைக்கு உடம்பு சரியில்லை என்று கேட்டுக்கொண்டு வீட்டிற்கு சென்றாள். பின்னர் விக்ரமிற்கோ தியாவின் எண்ணமே வந்தது திரும்பவும். அந்த எண்ணத்தை தவிர்த்துவிட்டு வேலையில் கவனத்தை செலுத்த ட்ரை பண்ணியும் முடியாமல் தவித்தான். பின்னர் அந்த வேலைகளை தன் பிஏ சுரேஷிடம் ஒப்படைத்துவிட்டு தானும் வீட்டுக்கு கிளம்பி சென்றான். கார் டிரைவிங் பண்ணி கொண்டு இருக்கும்போது கூட தியாவை பற்றிய எண்ணம் ஓடிக்கொண்டே இருந்தது. அப்போது அவனுள் ஒரு எண்ணம் எழுந்தது. ஒருவேளை தான் தியாவை விரும்புகிறோமோ? அப்படியெல்லாம் எதுவும் நடக்கக்கூடாது. நம் வாழ்க்கையில் கல்யாணம் என்பதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு கல்யாணமாகி ஒரு குழந்தைக்கு அம்மா, அது ரொம்ப தப்பு. அடுத்தவங்க ஒய்ஃப் மேல் ஆசைப்படக்கூடாது என்று தனக்குத்தானே கட்டளையிட்டு கொண்டு மனதை தன் கட்டுக்குள் வைத்துக்கொண்டு வீட்டுக்கு சென்றான். வீட்டிற்கு சென்றதும் படுத்து உறங்கினால் சரியாகிவிடும் என்று படுத்து உறங்கினான் விக்ரம். இரவு நேரமானதும் பழையபடி தியாவை தேடிக்கொண்டு புறப்பட்டு விட்டான் விக்ரம். கடத்தெருவிற்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த தியாவை வழிமறித்து, பேபி, நான் தான் உன் கழுத்தில் தாலி கட்டிட்டேன்ல, நீ ஏன் இங்கிருந்து கஷ்டப்படுற? வா என் வீட்டுக்கு, உன்னை ராணி மாதிரி வச்சு பார்த்துக்கிறேன், வந்துரு செல்லம் என்று எவ்வளோ தூரம் கெஞ்சியும் அவள் அவனை புறக்கணித்து விட்டு சென்று கொண்டே இருந்தாள். பார்க்கும் வரையில் பார்த்துவிட்டு தியாவை தூக்கி காரில் போட்டுக்கொண்டு புறப்பட்டு விட்டான் தனது வீட்டிற்கு. தியாவின் வீட்டிலோ தாத்தாவும் பாட்டியும் கடத்தெருவுக்கு போனவளை இன்னும் காணவில்லையே என்று தேடிக்கொண்டிருந்தனர். அப்பொழுது அவர்களுக்கு ஒரு எண்ணம் வருது. அவன்தான் தியாவை கூட்டிட்டு போயிருப்பான் என்று எண்ணிக்கொண்டனர். குழந்தையோ தியாவை காணவில்லை என்று அழுது கொண்டே இருந்தான், சாப்பிட மாட்டேன் என்று. தியாவை காரிலிருந்து இறக்கி அவளை பூ போல உள்ளே தூக்கி கொண்டு தனது ரூமுக்குள் நுழைந்தான். இவளோ கதறிக்கொண்டே துடித்தாள். இதை கவனித்த ராமுவோ இவனை எப்படிதான் திருத்துறது என்று தெரியாமல் குழம்பி போய் நின்றார். பேபி, என்னை விட்டு எங்கேயும் போயிடாத, எனக்கு உன்னை விட்டால் வேற யாரும் இல்லை. இதை உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லிட்டேன். அப்படி இருந்தும் என்னை விட்டுட்டு விட்டுட்டு நீ போயிடுற. நான் என்ன பேபி பண்ணட்டும்? உன்னை ஒரு நிமிஷம் பார்க்கலைனாலும் இல்லை உன்னை ஒரு நிமிஷம் என் பக்கத்தில் இல்லைனாலும் புழுவாட்டம் துடிச்சு போயிடுறேன்டி. அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? சத்தியமாக சொல்கிறேன்டி, நீ இங்கேயே இருந்துரு, உன்னை ராணி மாதிரி பார்த்துக்கிறேன் என்று அவன் பேசி கொண்டிருந்தான். அவளோ பதில் எதுவும் பேசாமல் கண்களில் நீர் வழிந்து கொண்டு ஒரே இடத்தை பார்த்தால் போல் உட்கார்ந்திருக்க, இங்கே பாரு பேபி, உங்ககிட்ட தான் பேசுகிறேன், ஏதாச்சும் பதில் சொல்லு என்றதும், என்ன சொல்ல சொல்கிறீங்க? எனக்கு உங்களை பார்த்தாலே பிடிக்கல, இனிமே என்னை தேடி வராதீங்க, என்னை நிம்மதியாக வாழ விடுங்க. எனக்காக என் குழந்தை இருக்கான், என் வாழ்க்கை இனி அவனுக்காகத்தான். அவனை நல்லபடியாக வளர்த்தி ஆளாக்கணும், அது மட்டும்தான் என்னோட குறிக்கோள். வேற எந்த ஆசைக்கும் எனக்கு இடமில்லை. இனிமே என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறினாள் தியா.
பின்னர் அவள் பின்னையே சென்று அவளின் காலில் விழுந்து கதறி அழுதான் சிறு பிள்ளை போல் விக்ரம். பேபி, என்னை விட்டு போகாதடி, ப்ளீஸ் டி என்று எவ்வளவு தூரம் கெஞ்சியும் அவள் காதில் வாங்காமலேயே நடந்து சென்று கொண்டிருந்தாள். பின்னர் திடீரென்று தியா திரும்பி பார்க்கையில் விக்ரம் அங்கே இல்லை. எங்கே போனான் என்று யோசித்து கொண்டிருக்கும் வேளையில் தூரத்திலிருந்து யாரோ தியா என்று கத்தும் சத்தம் கேட்டது. சத்தம் கேட்கும் இடத்திற்கு ஓடிச் சென்று பார்த்தாள் தியா. அங்கே விக்ரம் ஒரு பெரிய உயரமான தண்ணீர் தொட்டி டேங்க் மேல் ஏறி நின்று, இப்போ என் கூட வீட்டுக்கு வரலைனா நான் இங்கிருந்து குதிச்சிருவேன் பேபி என்று கூறவும் அதை பார்த்த தியாவோ பயந்து, ஐயோ ஃபஸ்ட்டு கீழே இறங்குங்க, எதா இருந்தாலும் கீழே வாங்க பேசிக்கலாம். அதெல்லாம் முடியாது, நீ என் கூட வீட்டுக்கு இப்போ வரேன்னா சொல்லு வரேன், இல்லைன்னா இங்கிருந்து விழுந்து செத்துடுறேன் என்று கூறவும், அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க, வாங்க கீழே இறங்குங்க ஃபஸ்ட்டு என்று தியா கூறிக்கொண்டிருக்கையில் விக்ரமோ ஒரே பிடிவாதமாக, நீ என் கூட நீ என் கூடவே இனிமேல் இருக்கிறேன்னு சொல்லு, நான் கீழே இறங்கி வரேன், இல்லைன்னா இப்படியே செ இப்படியே விடு, நான் செத்துடுறேன் என்று விக்ரம் சொல்கையில் வேறு வழியின்றி சரி நான் வரேன் என்று சொன்னதும் கீழே இறங்கி வந்தான் விக்ரம். திரும்பவும் தியாவை தன் வீட்டிற்கே கூட்டிச் சென்றான். அங்கே உள் நுழையும் போதே ராமோண்ணா ராமோண்ணா என்று சந்தோஷமாக கத்திக்கொண்டு உள்ளே நுழைந்தான் விக்ரம். என்ன தம்பி என்று கேட்ட ராமுவிடம், அண்ணா இனிமே என் பேபி இங்கே தான் இருப்பா, அவளுக்கு என்ன வேணுமோ நீங்கள் தான் பார்த்து பண்ணணும், அவளை பத்திரமா பார்த்துக்கணும் என்று விக்ரம் பேசிக்கொண்டிருக்கையில் ராமு என்ன சொல்வது என்று தெரியாமல் திரு திருவென முழித்து கொண்டே இருந்தார். என்னண்ணா பார்க்குறீங்க, நிஜமாதான் அங்கே பாருங்க, என் பேபி வெளியே தான் நிற்கிறா என்று ராமுவை கூட்டிக் கொண்டு வெளியில் நின்று கொண்டிருந்த தியாவை காட்டினான் ராமுவிற்கு. உள்ளவாமா என ராமு கூறியதும் வீட்டின் உள்ளே அடியெடுத்து வைத்தாள் தியா. ஒரு பெரும் தயக்கத்தோடு உள்ளே சென்றாள். உள்ளவா பேபி, நான் உள்ளே இருக்கேன் என்று குரல் கொடுத்ததும் ராமு தியாவிடம் சென்று, அம்மா காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து வீட்டுக்கு கிளம்பிடுமா. ஏன் ராமுண்ணா என்னாச்சு? உனக்கே தெரியும்ல, காலையில் நைட்டு நடந்ததையெல்லாம் மறந்துடுவார் விக்ரம் தம்பி. காலையில் உன்னை பார்த்தா பெரும் பிரச்சனையாயிரும், ஒரு கொஞ்ச நாளைக்குமா, அதுக்கப்புறம் எப்படியோ சொல்லி மேனேஜ் பண்ணிக்கலாம் என்றதும் சரியண்ணா என்று கூறிவிட்டு விக்ரமின் அறைக்குள் நுழைந்தாள் தியா. உள்ளே நுழைந்த அவளை இழுத்து பக்கத்தில் போட்டு கட்டி அணைத்து கொண்டு பேச ஆரம்பித்தான். பேபி, என் மேலே உனக்கு எதுவும் கோபம் இல்லையே? எதுக்கு? அது வந்து உன்னோட விருப்பம் இல்லாமல் உன் கழுத்தில் தாலி வேற கட்டிட்டேன், அதனால தான் கேட்டேன், வருத்தந்தான், சாரி பேபி என்று அவன் பாட்டுக்கு பேசி கொண்டிருந்தான். அப்படியே என் கூடயே இருந்துரு பேபி, இப்போ நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் தெரியுமா? இப்போ நான் சாகணும் அப்படின்னு விதி இருந்தால் கூட சந்தோஷமாக செத்துருவேண்டி என்று மனம் உருகி பேசி கொண்டிருந்தான் விக்ரம்.
பின்னர் தியாவையே உற்று உற்று வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்த விக்ரமோ அவளை கீழே தள்ளி அவள் மேல் படர்ந்தான். அவளின் ஆடைகளை ஒவ்வொன்றாக களைந்து அவளின் ஆடைகளுக்கு விடுதலை அளித்தான். பின்னர் அவளை வாரி அணைத்து புரட்டி எடுத்தான். அவளின் முனகலோ அங்கே சங்கீதமாகின. இதுபோல இருவரும் இரவு முழுக்க கூடலில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். இதில் தியாவும் ஒரு கட்டத்தில் மறுத்தாலும் ஒரு சில நிமிடங்களில் அவளுக்கு அவன் மீது அன்பு கலந்த ஈர்ப்பு மற்றும் காதல் அங்கே அவளுக்கு விக்ரமின் மீது மலர்ந்தது. இருவரும் சந்தோஷமாக இருந்த அந்நேரத்தில் கடிகாரத்தின் முள்ளோ நேரம் மூணு முப்பதை காட்ட அதை பார்த்த தியாவிற்கோ எங்கே நமது எம்டியான விக்ரம் கேரக்டர் வந்து விடுவானோ என்ற பயம் அவளுள் எழுந்தது. இன்னும் சிறிது நேரத்தில் நாம கிளம்பி விடலாம் என்ற எண்ணம் அவளுக்குள் எழுந்தது. விக்ரமோ தியாவை விட்டபாடில்லை. கடிகாரத்தின் முள்ளோ அதிகாலையை நெருங்கி கொண்டே வர ஒரு கட்டத்தில் எப்படியோ விக்ரம் தியாவின் மார்பின் மேலேயே அப்படியே கண்ணயர்ந்து தூங்கிவிட்டான். அந்நேரம் பார்த்து வேக வேகமாக எழுந்து தன் உடைகளை எல்லாம் அணிந்து கொண்டு வெளியில் காலடி எடுத்து வைத்த நேரத்தில் மணி சரியாக ஐந்து ஆகவும் அலாரமும் அடிக்கும் சத்தமும் ஒரே நேரத்தில் இருந்தது. திடீரென கண் விழித்த விக்ரமோ தன் ரூமிலிருந்து யாரோ வெளியே போவதை அறிந்த அவனோ ராமோண்ணா என்று கத்த ஆரம்பித்தான். ஏன் தம்பி கூப்பிட்டீங்களா என்று வரவும், ஆமா கூப்பிட்டேன். யார் என் ரூம்ல இருந்து வெளியே போனது? இப்போ வா. இல்லை தம்பி, நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு தான் இப்போ வந்தேன். நான் உங்கள் ரூமுக்கு வரவே இல்லையே என்றதும், இல்லை யாரோ என் ரூம்ல இருந்து இப்போ வெளியே போனாங்க, எனக்கு நல்லா தெரியும், ஆனால் அது யாருன்னு தான் எனக்கு கரெக்டாக தெரியல. இல்லை தம்பி, அது உங்களோட பிரம்மையாக இருக்கும், நான் இங்கே தானே இருந்தேன், அப்படி யாரும் வெளியே போகலையே என்று ராமு மழுப்பினார். பின்னர் விக்ரம் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் தன் வேலைகளை தொடர ஆரம்பித்தான். பின்னர் தான் ராமுவிற்கும் தியாவிற்கும் பெருமூச்சு வந்தது. பிறகு விக்ரம் ரெஸ்ட் ரூமில் நுழைந்ததும் நேராக ராமு தியாவிடம் சென்று, அம்மா இப்போ நீ கிளம்பு, விக்ரம் தம்பி வந்துட போறாரு என்று கூறியதும் அவள் அழ ஆரம்பித்து விட்டாள். ஏம்மா அழற, என் நிலைமை இப்படி ஆயிருச்சு, இன்னும் ஒரு கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும், கவலையே படாத, இப்போ நீ கிளம்பு என்று கூறிவிட்டு ராமு உள்ளே வந்ததும் தியா சென்று விட்டாள். வீட்டிற்கு சென்றவுடன் தியாவின் தாத்தாவும் பாட்டியும், இப்படியே எவ்வளோ நாளுமா கஷ்டப்பட்டுட்டு இருப்ப, பேசாமல் அந்த தம்பி கூடயே போய் நிரந்தரமாக இருந்துருமா, அக்கம் பக்கத்துல எல்லாம் ஒரு மாதிரி தப்பாக பேசுகிறாங்க, அதெல்லாம் கேட்டால் கஷ்டமாக இருக்குது என்று பாட்டி சொல்லவும், நீ சொல்கிறதும் புரியுது பாட்டி, எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த ஒரு செயலையும் நாம் அவசரப்பட்டு இறங்கிட முடியாது. அவரோட கேரக்டரை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமில்ல. நைட்டுக்கு மட்டும்தான் நான் தேவைப்படுறேன். பகலில் அப்படியே அவர் கூட நான் இரு வீட்டில் இருந்துட்டேன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிடுவார். அந்த மாதிரி ஆள். அதை நினச்சாதான் கொஞ்சம் பயமாக இருக்குது பாட்டி. மற்றபடி எதுவும் இல்லை. கொஞ்ச நாள் போகட்டும், அதற்கான நேரம் வரும். அது வரையிலும் நாம் இந்த கஷ்டத்தை எல்லாம் கடந்து தான் ஆகணும் பாட்டி என்று கூறி கண் கலங்கினாள். பின்னர் வேலைக்கு சென்றதும் அங்கே அவளின் வேலைகளை எல்லாம் மும்முரமாக செய்து கொண்டிருந்தாள். அப்போது விக்ரம் ஆஃபீஸ் உள்ளே என்டரானதும் அவனின் கண்களோ தியாவின் கேபினை வட்டமிட்டு சென்றது. பின்னர் விக்ரம் தன் கேபினுள் நுழைந்ததும் தான் ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறோம் என்று அவனுள் போராடினான். பின்னர் விக்ரம் தனது லேப்டாப்பில் பழைய சிசிடிவி ஃபுட்டேஜ்களை நோட்டமிட்டு கொண்டிருந்தான். அந்நேரம் பார்த்து ஃபாரின் மீட்டிங் அன்று தியாவின் ட்ரெஸ் ஹேங்கரில் மாட்டி கிழிந்தது. பின்னர் அவள் அழுதது போன்ற வீடியோக்கள் அதில் பதிவாக இருந்ததை பார்த்து அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. அடடா, நாம தான் தப்பா அவளை திட்டிட்டோமே என்று எண்ணி வருந்தினான். பின்னர் தியாவோ வே வேற துணி மாற்றுவதும் அதில் பதிவாகி இருந்தது. அதை பார்த்து அவனுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. அவளின் ஆடைகளை களைந்து வேறு ஆடை மாற்றும் வீடியோவை பார்த்த அவனுக்கு உடலும் மனமும் சஞ்சலப்பட்டு நின்றது. அவன் என்ன செய்வது என்று நிதானத்திலேயே இல்லை. இந்த ஃபுட்டேஜை டெலீட் பண்ணணும் என்று டெலீட் பண்ணிவிட்டு இதை யாராவது பார்த்திருந்தால் அந்த பெண்ணின் வாழ்க்கை என்ன ஆவது என்று எண்ணி நிலை குலைந்து போனான். இருந்தாலும் அதை பார்த்ததும் அவனின் மனதில் இனம் புரியாத ஒரு எண்ணம். அதை எப்படி அணுகுவது என்று அவனுக்கு தெரியவில்லை. பின்னர் தியாவை தன் கேபின் உள்ளே அழைத்து, இங்கே பாருங்க தியா, நீங்கள் இனிமேல் ட்ரெஸ் மாற்றுறதா மாதிரி இருந்தால் அதுக்குன்னு ரூம் இருக்கு இல்லையா, அங்கே போய் மாற்றிக்கோங்க. என் கேபினில் கேமரா இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியாதா? இனிமேல் இப்படி பண்ணாதீங்க, உங்கள் நல்லதுக்காக தான் நான் சொல்கிறேன். இனிமேல் கேர்ஃபுல்லாக இருங்க என்று கூறிவிட்டு நீங்கள் இப்போ கே போகலாம் என்று அனுப்பிவிட்டான் விக்ரம். வெளியில் நடந்து சென்ற அவளுக்கு ரொம்ப கூனி குறுகி வெக்கத்தில் தலை குனிந்து சென்று கொண்டிருந்தாள். ஐயோ, அன்னைக்கு நான் ட்ரெஸ் மாற்றினதையெல்லாம் எம்டி பார்த்துட்டாரா? அச்சோ கடவுளே, அன்னைக்கு வேற நான் எல்லா ட்ரெஸ்ஸையுமே ரிமூவ் பண்ணிட்டு தானே மாற்றினேன். ஐயோ, இனிமேல் நான் எப்படி இவர் மூஞ்சில் முழிக்கிறது, ஒரு மாதிரியே இருக்கே என்று தனக்குள்ளே முனங்கிக் கொண்டே தன் கேபினுள் நுழைந்தாள் தியா. இதோடு இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.